ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கடந்த பதினோரு மாதங்கள் கர்த்தர் நம்மளை கண்மணி போல ஆண்டவர் பாதுகாத்தார், அற்புத விதமாக நடத்தி இருக்கிறார். நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். அவர் நடத்தி வந்த பாதைகளுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். அவர் நம்மளை தூக்கி சுமந்த அந்த ஒவ்வொரு நாட்களையும் நினைத்து அவருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். நாம் எந்த தகுதியும் இல்லாத போது அவர் நம்மை பாதுகாத்து நடத்தி ஆசீர்வதித்து இதுவரை நம்மளை உயர்த்தி கொண்டே வருகிறார். அதற்காக ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். பிரியமானவர்களே, பனிரெண்டாவது மாதத்திலே கர்த்தர் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். இந்த வருஷத்தின் கடைசி மாதம், இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மை பாதுகாக்க வேண்டும். பிரியமானவர்களே, எப்பொழுதுமே இந்த டிசம்பர் மாதம் ஒரு அழிவின் மாதம். அங்காங்கே அழிவுகள் அதிகமாக நடக்கும். நாம் அறிந்த காரியம்தான். அநேக ஆஹ் அழிவுகள் தேசத்துல நடந்தது எல்லாமே டிசம்பர் மாதத்துல தான். சுனாமியா இருக்கட்டும், மற்றபடி ஆஹ் எல்லா காரியமும் ஆஹ் நமக்கு அந்த டிசம்பர் மாதத்துல தான் நடக்கும். விபத்து, அந்த சண்டைகள், அழிவுகள், யுத்தங்கள், ஆஹ் இதெல்லாமே. அதனால நாம இந்த மாதம் தேவன் நம்மை பாதுகாக்க வேண்டும் என்று நாம் ஜெபிக்க வேண்டும். இந்த மாதத்திலே நாம் இயேசுடைய பிறப்பின் செய்தியை நாம் அறிவிக்கிற மாதம். ஆண்டவர் இந்த மாதத்துல இந்த டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி கிறிஸ்துமஸ் நாம் பண்டிகை கொண்டாடுகிற மாதம். ஆனால் அதை விட முக்கியமாக இந்த தேசத்துல அழிவுகளை கர்த்தர் மாற்ற வேண்டும் என்று நாம் அதிகமாய் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவராகிய கர்த்தருடைய கரத்துல இந்த மாதத்தை நாம் கொடுக்க வேண்டும். ஆண்டவரே, இந்த மாதம் மிக முக்கியமான ஒரு மாதம். ஏன் அப்படி சொல்லுகிறேன் ஆனால், ஒரு இந்த வரு இந்த மாதம் முடிஞ்சிருச்சுன்னா அடுத்து புதிய வருடம், ஒரு புதிய அத்தியாயத்தை நாம் எழுத போகிறோம். அதை பிசாசும் அறிவான். அதனால பிசாசு என்ன செய்வான்னா, அஹ் அடுத்த வருஷத்தை இவங்கெல்லாம் பார்க்க கூடாது அப்படின்னு அஹ் பல விதங்களிலே நம்மை அவன் கெடுக்கவும் நம்மை அழிக்கவும் பார்ப்பான். பைபிள் சொல்லுகிறது, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் அன்றி வேறு ஒன்றுக்கும் வரான். அப்போ பிசாசுடைய வேலை என்னன்னா, இந்த ஆத்மாவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள கொண்டு போக கூடாதுன்னு நினைப்பான். அடுத்த வருஷத்தை உங்களுக்கு காண்பிக்க கூடாது, அடுத்த வருஷம் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவன் பிசாசு. ஆனா ஆண்டவர் பைபிள் சொல்லுகிறது, நானோ அவைகளுக்கு ஜீவன் கொடுக்கவும் அவைகளை பரிபூர்ணப்படுத்தவும் வந்தேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப திருடன் திருடன் திருட வரான், கொல்ல வரான். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் அவர்களுக்கு ஜீவன் கொடுக்க வந்தேன். அப்போ இந்த மாதத்துல பிசாசு நம்மை அழிக்க நினைக்கிறான். ஆனால் ஆண்டவரோ நமக்கு ஜீவனை தர விரும்புகிறார். அதனால இந்த மாதம் முழுவதும் நாம் நம்முடைய பாதுகாப்புக்காக, நம்முடைய தேசத்தின் பாதுகாப்புக்காக, நம்முடைய பிள்ளைகளின் பாதுகாப்புக்காக, நம்முடைய குடும்பத்தின் பாதுகாப்புக்காக அதிகம் நாம் ஜெபம் பண்ண வேண்டும். நிச்சயமாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த மாதத்தின் வாக்குத்தத்தத்தை நாம் திருப்புவோம். யாத்ராகமத்தின் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம், அதுல பதினான்காவது வசனத்தை உங்களுக்கு நான், அதுல இருக்கிற முதல் பகுதியை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். அந்த நாள் உங்களுக்கு நினைவு கூறுதலின் நாளாக இருக்க கடவது. அதை கர்த்தருக்கு பண்டிகையாக ஆசரிப்பீர்களாக. அதை உங்கள் தலைமுறைதோறும் நித்திய நியமமாக ஆசரிக்க கடவீர்கள். இதை நாம் முதல் பகுதியை எடுத்துக்கொள்ளுவோமாக. அந்த நாள் உங்களுக்கு நினைவு கூறுதலான நாளாய் இருக்க கடவது. நினைவு கூறுகிற நாளாய் இருக்க கடவது. ஆண்டவரை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். தேவன் நம்மை நடத்தி வந்த பாதைகளை நினைத்து பார்க்க வேண்டும். எப்படிப்பட்ட சூழல்ல ஆண்டவர் இந்த வருஷத்தை நாம நம்மை கடக்க பண்ணி கொண்டிருக்கிறார். எப்படி இந்த பதினோரு மாதங்கள் கடந்து வந்து இந்த பன்னெண்டாவது மாதத்துல அடியெடுத்து வைத்திருக்கிறோம் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும், நினைவு கூற வேண்டும். பிரியமானவர்களே, எத்தனையோ ஆபத்து காலங்கள் நம்முடைய வாழ்க்கையில வந்தது இந்த வருஷத்துல. எத்தனையோ பலவீனங்கள் வந்தது, போராட்டங்கள் வந்தது, வீண் பழிகள் வந்தது, வீணான மனிதருடைய வாக்குவாதங்கள் வந்தது, செய்யாத காரியத்துக்கு செஞ்சோம்னு பழிகள் நமக்கு வந்தது. இந்த பதினோரு மாதங்களை தாண்டுகிற வரைக்கும் பல பாடுகள் பிரயாசங்களை நாம் பட்டிருக்கிறோம். எப்படியாகிலும் நம்மை அழிக்க பிசாசு நினைக்கும் போது ஆண்டவர் நம்மை ஒவ்வொரு முறையும் நம்மளை காப்பாற்றிருக்கிறார். வாகனத்திலே காப்பாற்றிருக்கிறார். வாழ்க்கையில ஒவ்வொரு நடைமுறை காரியங்களிலே கர்த்தர் காப்பாற்றிருக்கிறார். நம்முடைய பிள்ளைகளை காப்பாற்றிருக்கிறார், மனைவியை காப்பாற்றிருக்கிறார், கணவனை காப்பாற்றிருக்கிறார், ஊழியத்திலே விசுவாசிகளை கர்த்தர் சபை மக்களை காப்பாற்றிருக்கிறார். இப்படி ஆண்டவர் எல்லாரையும் காப்பாற்றினாரே, அதை நினைத்து கர்த்தருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். நினைவு கூறுகிற ஒரு வரு மாதமாய் இந்த மாதத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். இந்த மாதம் முழுவதும் நீங்கள் நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிங்க. இந்த மாதம் முழுவதும் நீங்க ஆண்டவரை நினைத்து நீங்க கர்த்தரை ஸ்தோத்திரிங்க. நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நினைக்கணும். ஒவ்வொரு நாளும் அவர் நடத்தி வந்த பாதைகளை நினைக்கணும். ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபைகளை நினைச்சு ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுகிற விசுவாசியாக, நன்றி சொல்லுகிற தேவ பிள்ளையாக கர்த்தர் மாற்றுவாராக. சங்கீதம் அறுபத்தி மூன்றாம் அதிகாரத்தை நீங்கள் திருப்பினால் அதுல ஏழாவது வசனத்தை வாசிக்கும் போது அறுபத்தி மூணாம் அதிகாரம் ஆறு ஏழுல சொல்லப்பட்டிருக்கிறது, என் படுக்கையின் மேல் நான் உம்மை நினைக்கும் போது ராச்சாமங்களில் உம்மை தியானிக்கிறேன். நான் படுத்திருக்கும் போது உங்களை நினைக்கிறேன் ஆண்டவரே, நீர் எப்படி என்னை நடத்தி வந்திருக்கிறீர், எப்படி என் குடும்பத்தை நடத்தி இருக்கிறீர். ராச்சாமங்களிலே உம்மை நினைக்கிறேன் ஆண்டவரே, எப்படி உம்முடைய நடத்துதல் எப்படி இருக்கிறது, எப்படியெல்லாம் என்னை நடத்துனீங்க, எப்படியெல்லாம் எங்களை உயர்த்துனீங்க, எப்படியெல்லாம் எங்களை கனம் பண்ணீங்க அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நினைத்து நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன்னு தாவீது சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் ஒவ்வொரு நாளும் அவரை நினைச்சு ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். எப்படியெல்லாம் நீங்க நினைக்க முடியுமோ அப்படியெல்லாம் நீங்க நினைச்சு ஆண்டவருக்கு நீங்க நன்றி சொல்லிதான் ஆக வேண்டும். ஏனென்றால் அத்தனை நன்மைகளை ஆண்டவர் உங்களுக்கு செய்திருக்கிறார். சங்கீதம் நாற்பது பதினேழுல சொல்லப்பட்டிருக்கிறது, நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என்மேல் நினைவாயிருக்கிறார். ஆண்டவர் மட்டும் நம்ம மேல நினைவா இல்லைன்னா, ஆண்டவர் மாத்திரம் நம்முடைய பட்சத்துல இல்லைன்னா நம்ம ஒண்ணு இல்லாம போயிருப்போம். இந்த அந்த வருஷத்துல பதினொ பன்னெண்டாவது மாதத்தை நம்ம பார்த்திருக்கவே முடியாது. அதனால கர்த்தர் தான் நம்மளை நம்முடைய சிறுமையும் நம்முடைய எளிமையுமான வாழ்க்கையை அவர் நினைவாக இருந்து, அவர் கண்ணோக்கமா இருந்து அவர் நம்மை பாதுகாத்து நடத்தியிருக்கிறார் என்பதை நாம் மனதிலே வைத்துக் கொள்ளுவோமாக. பிரியமானவர்களே, அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தாவீது சொல்லுகிறார், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். எப்பொழுதும் கர்த்தரை நினைச்சு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. எப்பொழுதும் கர்த்தர் செய்த நன்மைகளை நினைச்சு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. எப்பொழுதும் தேவன் நமக்கு செய்த நன்மைகளை நினைச்சு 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 கர்த்தருக்கு நன்றி சொல்லிக்கொண்டே இருங்க. நிச்சயமாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எவைகளெல்லாம் நாம் நினைக்க வேண்டும் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். எவைகளெல்லாம் நீங்க நினைச்சு பார்க்கணும் அப்படின்னு ஒரு சில காரியம் நம்முடைய வேதத்துல நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, ஒன்னு நாளாகமத்தின் புஸ்தகம் நீங்கள் திருப்பினால் ஒன்னு நாளாகமத்தின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம், ஒன்னு நாளாகமம் பதினாறாம் அதிகாரம் அதுல பதிமூணாவது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது, அவர் செய்த அதிசயங்களையும் அவருடைய அற்புதங்களையும் அவர் வாக்கின் நியாய தீர்ப்புகளையும் நினைவு கூறுங்கள். ஆண்டவர் எதெல்லாம் நம்ம நினைக்கணும்? இந்த பன்னிரெண்டாவது மாதத்துல நீங்கள் நினைக்க வேண்டியது என்ன? அவருடைய அதிசயங்களை நினைக்க வேண்டும். அவர் நமக்கு செய்த அதிசயங்களை நினைக்க வேண்டும். அவர் நமக்கு தந்த அற்புதங்களை நினைக்க வேண்டும். அவர் நமக்கு தந்த நியாய தீர்ப்புகளை நினைக்க வேண்டும். தீர்க்க தரிசன வார்த்தைகளை நினைக்க வேண்டும். இந்த காலையில நீங்கள் ஆண்டவர் உங்களுக்கு செய்த அற்புதங்களை நினைச்சு பாருங்க. யாருக்கும் இல்லாத ஒரு பெரிய பாக்கியத்தை உங்களுக்கு தந்திருக்கிறார். எந்த மனுஷனுக்கு இல்லாத ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தந்திருக்கிறார். ஆமென், ஸ்தோத்திரம். நமக்கு எதிரே நம்முடைய அக்கம் பக்கத்தில் இருக்கிற எதிர்த்த வீட்டுல சைட்ல எல்லா பக்கமும் இருக்கிற ஜனங்களை விட உங்களையும் என்னையும் எவ்வளவு ஆச்சரியமாய் தேவன் நடத்தியிருக்கிறார். அதை நினைத்து நினைவு கூறுங்க.
ஆண்டவருடைய அதிசயங்களை நினைவு கூறுங்க, ஆண்டவருடைய அற்புதங்களை நினைவு கூறுங்க. பிரியமானவர்களே, நீங்கள் நினைச்சு கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க. நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. ஆமீன். கர்த்தர் நிச்சயமாகவே நம்மை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, ஆண்டவர் நமக்கு செய்த நியாயங்களை ஆமீன் மறக்கவே கூடாது. சங்கீதம் நூத்தி மூணாம் அதிகாரம் ஆறாவது வசனத்துல ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதியும் நியாயத்தையும் செய்கிறார். நம்முடைய ஆண்டவர் என்ன செஞ்சாரு? ஆமென், நமக்கு நீதியையும் நியாயத்தையும். மனுஷர்களை ஒடுக்க பார்த்தாங்க, மனுஷர்கள் நம்மளை அழிக்க பார்த்தாங்க, சொந்த அந்த சொந்த பந்தங்கள்லாம் நம்முடைய உறவு உறவு உறவுகள் எல்லாம் நம்மளை அழுத்தி அமுத்தி அந்த அந்த சாக்கடையில தள்ளிடலாம்னு நினைச்சாங்க. ஆனா கர்த்தரோ நம்மேல் நினைவாய் இருந்து அவர் நமக்கு அதிசயங்களை, அவர் நமக்கு அற்புதங்களை, அவர் நமக்கு நல்ல நியாய தீர்ப்புகளை, அவர் நியாயாதிபதியாக இருந்து நம்மை நடத்தி இருக்கிறார். அப்ப முதலாவது நாம் அவருடைய அதிசயங்களையும் அற்புதங்களையும் நாம் நினைவு கூறுகிற விசுவாசிகளாக இருக்க வேண்டும். நீங்க உண்மையாகவே ஆண்டவருடைய நியாய தீர்ப்புகளை நினைங்க. மனுஷர்கள் நமக்கு விரோதமா எழும்பின பொழுது கர்த்தர் நம்முடைய பட்சத்திலே இருந்தார். இரண்டாவது நாம் நினைவு கூற வேண்டியது உபாகமத்தின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, பதினைந்தாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை நாம் வாசிக்கும் போது, நீ எகிப்து தேசத்திலிருந்து அடிமையாய் இருந்ததை அடிமையாய் இருந்ததையும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை மீட்டு கொண்டதையும் நினைவு கூறுவாயாக. நீங்க எதை நினைக்கணுமா? உன்னை மீட்டு கொண்டதை நினைவு கூற வேண்டும். அடிமையா இருந்த உங்களை, பாவத்துக்கும் உளையான சேற்றுக்கும் அடிமையா இருந்த உங்களை, அக்கிரமங்களுக்கு அடிமைகளா இருந்த உங்களை, மனுஷர்களுக்கு அடிமையா இருந்த உங்களை, சில ஆவிகளுக்கு அடிமையா இருந்த உங்களை கர்த்தரே மீட்டெடுத்திருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை மீட்டெடுத்திருக்கிறார். கர்த்தர் உங்களை மனம் திரும்ப வைத்திருக்கிறார். ஆமென், ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, எகிப்து தேசத்திலே நீங்க அடிமையா இருந்தீங்க. யாத்திராகமம் ஒன்னாம் அதிகாரம் பதிமூணு பதினாலுலாம் நீங்க வாசித்து பாத்தீங்கன்னா, ஆமென், எப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமையா இருந்தாங்களா? அவர்கள் கொடுமையாய் வேலை வாங்கப்பட்டார்கள், ஜீவனை கசப்பாக்கினார்கள், சம்பளம் இல்ல, செங்கல் வேலை, செங்கல் அறுக்கிற வேலை, சரியான உணவுகள் இல்ல, சரியான பராமரிப்பு இல்ல. அவங்களுடைய வாழ்க்கையில பல போராட்டங்கள்ல அவர்கள் கடந்து வந்தார்கள். பிரியமானவர்களே, ஆமென், ஸ்தோத்திரம். அதை நினைவு கூறுங்க. நீங்களும் ஒருவேளை அப்படிப்பட்ட காரியத்துல, கஷ்டத்துல, வேதனையில நீங்க அடிமையா இருந்திருந்திருப்பீங்கன்னா, இப்பொழுது கர்த்தர் உங்களை விடுதலையாக்கி இருக்கிறார். அதை நினைச்சு கர்த்தருக்கு நினைவு கூர்ந்து அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். எத்தனை ஆபத்தின ஆபத்தான நேரங்களில கர்த்தர் நம்மை மீட்டிருக்கிறார் என்பதை நினைத்து கர்த்தருக்கு நாம் நன்றி சொல்லுவோமாக. அது மாத்திரம் அல்ல, ஆமென், யூதா ஒன்னாம் அதிகாரம் யூதா ஒன்னு பதினேழுல வாசிக்கும் பொழுது, அப்போஸ்தலரால் அப்போஸ்தலர்களால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளை நினைவு கூறுங்கள். அதாவது அப்போஸ்தலர்களால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகள், ஆமென், உங்களுடைய ஊழியக்காரர் சொல்லுகிற வார்த்தைகள், இவைகளை நினைவு கூறுங்க. நமக்கு முன்னே இருந்த ஊழியர்கள், நமக்கு முன்னே இருந்த அப்போஸ்தலர்கள், நமக்கு முன்னே இருந்த தீர்க்கதரிசிகள் அநேக வார்த்தைகளை நமக்கு அவங்க வேதத்திலே சொல்லி வைத்திருக்கிறார். அந்த வார்த்தைகளை நீங்கள் நினைவு கூறுகிற விசுவாசிகளாக இருக்க வேண்டும். நினைவு கூறுங்க. ஒவ்வொன்றையும் நினைத்து கர்த்தருக்கு நீங்க நன்றி சொல்லுங்க. எண்ணாகமத்தின் புஸ்தகம் பதினைந்து முப்பத்தி ஒன்பது நாற்பதுலே சொல்லும் போது அவருடைய கற்பனைகளை நினைவு கூறுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற கற்பனைகளை நினைவு கூறுங்க. இப்படிதான் இருக்கணும்னு சில கற்பனைகளை உங்களுக்கு தந்திருக்கிறார். கண்டதை காட்சி கொண்டதை கோலம் என்று வாழ்வதற்கு கர்த்தர் நம்மை அழைக்கவில்லை. நமக்குன்னு சில கற்பனைகளை ஆண்டவர் தந்திருக்கிறார். கர்த்தர் கொடுத்த கற்பனைகளின்படி வாழ, கர்த்தர் கொடுத்த கற்பனைகளின்படி நீங்கள் நிதானித்து அறிந்து வாழ கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவாராக. இந்த காலை வேளையில, இந்த மாதத்தின் முதல் நாள் அதிகாலை வேளையில கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த கற்பனைகளை நீங்கள் மறந்து விடாதீர்கள். உங்கள் கையில வேதாகமம் இருக்குமானால் வேதாகமத்தை கையில பிடித்து சொல்லுங்கள், இதுல இருக்கிற கற்பனைகளின்படி வாழ கர்த்தர் எனக்கு உதவி செய்வாராக. கர்த்தருடைய கற்பனைகளை நான் நினைவு கூறுகிறேன். ஆண்டவருடைய கற்பனைகளை நினைவு கூறுங்க. ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை நினைவு கூறுங்க. பிரியமானவர்களே, நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரசங்கி பன்னிரெண்டாம் அதிகாரம் அதுல ஒன்றாவது வசனம் சொல்லுது, உன் சிருஷ்டிகரை நினைப்பாயாக, உன்னை உருவாக்கினவரை நினைப்பாயாக, உன்னை படைத்தவரை நினைப்பாயாக, உன்னை உண்டாக்கினாரே அந்த தேவனை நீ நினைப்பாயாக, உன்னை உருவாக்கின தேவனை நினைப்பாயாக. அருமை தேவனுடைய பிள்ளைகளே, உன் வாலிப வயதில உன் சிருஷ்டிகரை நினை. நீ உன் இஷ்டத்துக்கு ஓடுகிறதல்ல, உன் பிடிச்ச வாழ்க்கை வாழ்றதல்ல, எங்கேயோ போய் அங்கேயோ சுத்திக்கிட்டு இருக்கிற வாழ்க்கை அல்ல. கர்த்தர் உனக்கு கொடுத்த இந்த வாழ்க்கையில ஆண்டவர் உன்னுடைய உன்னை உருவாக்கின, உன்னை படைத்த உன் சிருஷ்டிகரை நினைப்பாயாக, உன்னை உருவாக்கினவரை நினைப்பாயாக. அருமை தேவ பிள்ளைகளை, கர்த்தர் உன்னை உருவாக்கினாரு. எகிப்துல இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லும் போது, என் ஜனங்களை நான் வந்து நினைச்சு அவங்கள ஆசீர்வதிச்சேன், அவங்கள காப்பாத்தினேன். அவர்களோ அவர்கள் முது முகத்தை காட்டுவதற்கு பதிலாக எனக்கு முதுகை காட்டினார்கள்னு பைபிள்ல வசனம் இருக்குது. நீங்கள் முதுகை காட்டுகிற ஆட்களா இருக்கக்கூடாது. நேருக்கு நேர் நம்முடைய அன்பு வெளிப்படுத்துகிற ஆட்களாக அவனுடைய சிருஷ்டித்த அந்த சிருஷ்டி கர்த்தரை நினைத்து கர்த்தருக்கு நாம் நன்றி சொல்லுவோமாக. இந்த காலை ஜெப நேரத்துல, இந்த பன்னிரெண்டாவது மாதத்துல ஆண்டவர் உங்களோடு பேசியிருக்கிறார். ஆமென், ஸ்தோத்திரம். நினைவு கூறுங்க.
அதிசயங்களையும் அற்புதங்களையும் நினைவு கூறுங்க. அவர் உன்னை மீட்டு கொண்டதை நினைவு கூறுங்க. அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகளால் சொல்லப்பட்ட வார்த்தைகளை நினைவு கூறுங்க. ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த கற்பனைகளை நினைவு கூறுங்க. ஆண்டவர் ஆண்டவர் உங்களை சிருஷ்டித்தாரே, அந்த சிருஷ்டிகரை நினைவு கூறுங்க. கடைசியாக ஏசாயா நாற்பத்தி ஆறு ஒன்பதுல சொல்லப்பட்டிருக்கிறது, முந்தின பூர்வ காலத்தை நடந்ததை நினைவு கூறுங்க. ஆமென். பத்து மாத பதினோரு மாதங்கள் அந்த பூர்வ நாட்களிலே கர்த்தர் உங்களை நடத்தி வந்ததை நினைவு கூறுங்க. உங்களை உயர்த்தினதை நினைவு கூறுங்க. வலது கரத்தை பிடிச்சு தூக்கினார அதை நினைவு கூறுங்க. ஆபத்துல உங்களை காப்பாத்தினார நினைவு கூறுங்க. அவரை நினைவு கூறும் போது நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஜெபம் பண்ணுவோமா?